அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் இந்த பொருட்கள் இருந்தால் போதும், கண் திருஷ்டி காணாமல் போய்விடும். கண் திருஷ்டி நீங்க சில எளிய பரிகாரங்களை வீட்டிலேயே செய்யலாம். இதற்கு வீட்டில் உள்ள கடுகு, மிளகு மற்றும் எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளவும். கூடவே நல்லெண்ணெய் எடுத்துக்கொள்ளுங்கள். முதலில் வீட்டில் உள்ள சிறிய கிண்ணத்தை எடுத்துக்கொள்ளவும். அதில் கடுகை முக்கால் பங்கு போட்டுக்கொள்ளவும். இப்போது அதில் 10 மிளகை சேர்க்கவும். இப்போது அதில் ஒரு எலுமிச்சம்பழம் போடவும். இப்போது அந்த கிண்ணத்தை வீட்டில் அனைவரும் பார்க்கும்படி வைக்க வேண்டும். இந்த கிண்ணத்தை வீட்டில் வைத்த ஒரு நாள் கழித்து அதற்கு அடுத்த நாள், அதாவது திங்கட்கிழமை வைக்கிறீர்கள் என்றால் புதன்கிழமை இப்போது கிண்ணத்தில் உள்ள எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளவும். அதை இரண்டாக வெட்டி வலது இடது என இரண்டு புறமும் தூக்கி வீசவும். பின்னர் கடுகு மற்றும் மிளகை ஒரு வெள்ளை நிற கதர் துணியில் போட்டு நன்றாக முடிச்சு போட்டுக் கொள்ளவும். இதை வீட்டு வாசலில் வைக்கவும். இதில் நல்லெண்ணெய் ஊற்றி அதை எரிய விட வேண்டும். அப்போது மிளகும் கடுகு நன்றாக பொரியும். அவ்வாறு பொரியும் போது நம் வளர்ச்சி பிடிக்காதவர்களின் கண் திருஷ்டியும் பொரிந்துவிடும் என்று நம்பப்படுகிறது. கண் திருஷ்டி போன்றவை இருந்தாலும் நம் உழைப்பின் போதும் இறைவன் மீதும் நம்பிக்கை வைத்து நமது செயலில் கவனம் செலுத்தி முயற்சிப்பதே பிரதானம் என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற தகவல்களை மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.